பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நாளை ஆண்டு தந்திருக்கிறார். இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை வாசிக்க கேட்போம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாக எழும்புகிற அநேகர் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிற அநேகராக இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறதுமா இருக்கிறீர். இங்க பாருங்க, தாவீது சொல்லும் பொழுது, ஆண்டவரே, சத்துரு எவ்வளவா பெரிய இருக்கிறாங்க, இவனுக்கு தேவனிடத்தில் ரட்சிப்பு இல்லை சொல்லுகிற அநேகர் சொல்கிறாங்க. அவ்வளோதான், இவன் கதை முடிஞ்சு போச்சு, இவன் என்னை வாழ முடியாது பிரதர், அவ்வளோதான், இவன் ஆண்டவர் ஆண்டவர் ஓடி ஓடி பார்த்தா ஆண்டு காப்பாற்றவே இல்லை என்று சொல்லுகிறவர் அநேகராக இருக்கிறாங்க. ஆனால் நான் சோர்ந்து போகலை. நீர் என் கேடகம், என் துருகம், நம்பிக்கை, உயர்ந்த அடைக்கலம், உண்மைதான் நம்பியிருக்கிறேன்னு சொல்லி தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டது தான் இந்த வார்த்தை சொல்லுது. இந்த பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் நானும் பல முறை சொல்லுவோம், எவ்வளோ பிரச்சனை பிரதர், எதுவுமே சரிபட முடியலை, எவ்வளோதான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், நான் செய்யாததும் செய்தது போல் சொல்கிறாங்க. சத்துருக்களாக நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள் எல்லாரும் எழும்பி நிற்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அவ்வளோந்தான் முடிஞ்சு, யோபுடைய சிநேகிதர் சொன்னது போல் அவ்வளோந்தான் என்று சொல்லி குற்றப்படுத்துகிறாங்க, குறை சொல்கிறாங்க. இவனுக்கு மீட்பே இல்லை, விடுதலை இல்லை, ரட்சிப்பே இல்லை, பாதுகாப்பே இல்லை, அதோடு அழிஞ்சு போவேன்னு சொல்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க என்று சொல்லி இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் சூழ்நிலை நினைத்து நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. தாவீது போல சொல்லுங்க, கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறமா இருக்கிறீர். எப்போது என்னை சூழ்ந்து இருக்கிறீங்க, எப்போது என்ன கூட இருக்கிறீங்க, நான் அஞ்சுவதில்லை, பயப்படுவதில்லை, தைரியமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தைகளை தாவீது சொல்லி தன்னை திடப்படுத்தி கொண்டது போல, இந்த காலை வேளை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியை, நீங்களும் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கண்டு பயந்து விடாதபடிக்கு நம்பிக்கையோடு தைரியத்தோடு கூட தேவ சமூகத்தில் நில்லுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இந்த நாள் முழுவதுமாக சொல்லுங்க, அவர் எனக்கு கேடகமாக இருக்கிறார், எனக்கு மகிமையாக இருக்கிறார், என் தலையை உயர்த்துவார், நான் உயர்ந்திருப்பேன், ஆசீர்வாதமாக இருப்பேன், செழிப்பாக இருப்பேன். எவ்வளோ போராட்டம் பிரச்சனை வந்தாலும் தாங்குகிற பலத்தை கர்த்தர் எனக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட கடந்து செல்லுங்க. ஆண்டவர் இந்த நாள் முழுவதுமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.